அண்மை செய்தி, ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் தற்போது வெற்றி பெற்றுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மக்பூல் அகமது வழங்க கேட்கலாம். மக்பூல் அகமது, எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் சந்திரகுமார் வெற்றி பெற்றிருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வந்த நிலையில தற்போது பார்த்தீங்கன்னாக்கா பதினேழாவது சுற்று, அதாவது இறுதி சுற்று நிறைவடைந்து வி சி சந்திரகுமார் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தொன்பது வாக்குகளும், நாம் தமிழர் கட்சியின் சீதாலட்சுமி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குகளும், அதே போல நோட்டாவிற்கு மூன்றாவது இடம், அதாவது அறு ஆறாயிரத்தி நாற்பது வாக்குகளும் கிடைத்துள்ளது. இந்நிலையில வந்து திமுகவிற்கும் நாம் தமிழருக்குமான வித்தியாசத்தை பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வந்து வித்தியாசம் உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் பதிவானது வாக்குகள் என்னும் பணி வந்து இன்னைக்கு காலையில இருந்தே தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகளையும் அதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்கு இயந்திரத்துக்கான வாக்குகளையும் எண்ணும் பணி நடைபெற்ற நிலையில இன்னும் சற்று நேரத்தில் வந்து முடிவுகள் வெளியாகும் என்ற நிலையில இப்போது உடனடியாக இறுதி சுற்றுக்கான முடிவு வெளியானது. அந்த முடிவின்படி ஈரோடு அரசு சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரிக்கு இருக்கக்கூடிய இப்ப இந்த வாக்கு எண்ணும் மையத்துல பாத்தீங்கன்னாக்கா இறுதி சுற்று முடிவுகள் வெளியாகி இருக்கு. அதன்படி பார்த்தோம்னா பதினேழாவது சுற்றுல பார்த்தீங்கன்னா திமுக சேர்ந்த வேட்பாளர் வி சி சந்திரகுமார் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூத்தி மூணு வாக்குகளும், அதே போல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குகளும், நோட்டாவிற்கு ஆறாயிரத்தி நாற்பது வாக்குகளும் என விழுந்துள்ளது. இந்த நிலையில தொள்ளாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்துல திமுகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு திமுகவின் வேட்பாளர் வெற்றி அடைந்திருக்கார். இந்நிலையில நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி டெபாசிட்டை இழந்திருக்கார். சுமார் ஆயிரத்தி அறுநூறு வாக்குகள் இன்னும் பெற பெற்றிருந்தால் இந்த டெபாசிட் இழப்புங்கிறது தவிர்த்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்நிலையில நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டெபாசிட் இழந்தார் என்பதும் நம்ம ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமா பார்க்கிறோம் ராஜலட்சுமி.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றி பெற்றிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மக்பூல் அகமது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட சந்திரகுமார் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்திருக்கிறது. அதன்படி இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று பத்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்.